அதிமுக வலிமைப்பட வேண்டும், ஒன்றுபட வேண்டும் என்றால் அதற்கான முயற்சிகளை திரு எடப்பாடி பழனிசாமி எடுப்பது மாதிரி தெரியவில்லை. பாரதிய ஜனதா எடுத்தால்தான் உண்டு. பாரதிய ஜனதா அடுத்த பத்து நாட்களுக்குள் என்ன செய்ய போகிறது என்பதை பொறுத்துதான் தமிழக அரசியலில் சில திருப்பங்களை நாம் எதிர்பார்க்கலாம். ஒருவேளை திரு ஓபிஎஸ் அதிமுகவுக்குள் ஏற்றுக்கொள்ளப்படாத நிலை உருவாகுமானால் அவர் ஒரு இயக்கம் காண்டு அந்த இயக்கம் யாரோடு சேரும் என்பது உறுதியாக தெரியவில்லை. அவர் திரு திரு விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி சேருவாரா, அல்லது அந்த அவருடைய அணியில் இருக்கக்கூடிய சிலர் திமுகவோடு சேரலாம் என்ற கருத்தையும் முன்வைப்பதாக கடந்த சில நாட்களாக சில செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே திமுகவோடு கூட்டணி சேருவாரா என்பது எனக்கு புரியவில்லை. ஆனால் அதிமுகவால் அடையாளம் காணப்பட்ட திரு ஓபிஎஸ் அவர்கள் திமுகவோடு சேர்வது முரண்பாடான முடிவாக இருக்கும். தமிழக வெற்றி கழகத்தோடு சேர்வது அத்தகைய முரண்பாடான முடிவாக இருக்காது. அவர் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்று பல பத்திரிகையாளர்களைப் போல, அரசியல் விமர்சகர்களைப் போல நானும் அறிவதற்கு காத்திருக்கிறேன்.
ஓகே, அவரை அதிமுகல இணைக்காட்டியும் என்டிஏ கூட்டணிக்குள்ள அகாமடேட் பண்றதுக்கு பாஜக தயாரா இருக்கிறாங்களா?
பாரதிய ஜனதா கட்சியும் சரி, அதிமுகவும் சரி, என்டிஏ கூட்டணியில் ஒரு உறுப்பு கட்சியாக திரு ஓபிஎஸும் இருக்க வேண்டும், திரு டிடிவியும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் திரு டிடிவியும் சரி, திரு ஓபிஎஸும் சரி, அதிமுகவை ஒற்றுமைப்படுத்துவதாக இருந்தால் பேசலாம் என்கிறார்கள். உறுப்பு கட்சியாக இருக்கெல்லாம் தயாராக இல்லை.